ஹலோ, சொல்லுடி மாலா. சுந்தரி, இந்தா, நீ நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் மாலா, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் மருமவ முழுகாம இருக்கிறா. ஐயோ உன் மருமவ எதுவும் முழுகாம இருக்கிறாளா? ஆமா ஆமா, என் மருமவ கூட 2 மாசம் தலைக்கு தண்ணி ஊத்திக்கல, முழுகாம தான் இருக்கிறா. உன் மருமகளுக்கு முன்னாடியே என் மருமக முழுகாம ஆயிட்டா. ரொம்ப சந்தோஷம்டி. எந்த வேலையும் வைக்காத. எந்த வேலையும் வைக்கலையா உன் மருமகளுக்கு நீ? என் மருமகளுக்கு நான் ஒரு வேலையும் வைக்க மாட்டேன். ஏதாவது ஆயிடுச்சுன்னா முதல்ல 3-4 மாசத்துக்கு ஒரு வேலையும் வைக்காம உட்கார வச்சுட்டே தான் இருப்பேன். ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது? நீயும் உன் மருமகளை நல்லா பாத்துக்க. வச்சிருட்டா? வச்சிரு வச்சிரு. ஐயோ, இது என் கௌரவ பிரச்சனையாச்சே. மாலாவோட மருமவ என் மருமகளுக்கு பின்னாடி கட்டிக்கிட்டா, அவ வேற முழுகாம இருக்கிறா. நம்ம வீட்டுக்கு வந்தவ முழுகாம இருக்கிறாளோ என்னவோன்னு தெரியலையே. நம்மளும் எதுக்கு 3 மாசத்துக்கு ஒரு வேலையும் வைக்காம பார்ப்போம். அப்பதான் சீக்கிரம் குழந்தை பெத்துக்குவா. அத்தை, என்னங்க அத்தை பலத்த யோசனையில இருக்கீங்க? ஷாலினி, இனிமே நீ ஒரு வேலையும் செய்யக்கூடாது. என்ன கேட்காம இந்த சோப்பா விட்டு எந்திரிக்கவே கூடாது. ஏன் அத்தை? ஐயோ அம்மா, மருமகளை நல்லா பாத்துக்கிறியே. வாடி பிரியா, இனிமே நீ தான் பாத்திரம் விளக்கணும், துணி துவைக்கணும், வாச கூட்டணும், வீடு கூட்டணும், சோறு குழம்பு ஆக்கணும், அன்னைக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கணும். புரிஞ்சுதா? ஐயோ என்னங்க அத்தை, சின்ன பொண்ணுக்கிட்ட போயிட்டு இவ்வளோ வேலை சொல்லிட்டு இருக்கீங்க. பாவம், அடுத்த வீட்டுக்கு போற பொண்ணு நம்ம வீட்டில் கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கட்டும் அத்தை. நான் பாத்துக்கிறேன் அந்த வேலையெல்லாம். ஷாலினி, அவன் இன்னொரு வீட்டுக்கு போறவ, 4 வேலை செஞ்சு கத்துக்கிட்டோம் சரியா? நீ பெட்டை விட்டு எந்திரிக்காத, சோபா விட்டு எந்திரிக்காத. உனக்கு என்ன வேணும்னாலும் பிரியாவை கூப்பிடு, சரியா? அட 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 மம்மி, எனக்கும் உன்ன மாதிரியே ஒரு மாமியார் கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இல்ல பேசிட்டே இருக்காதப்போ, அன்னைக்கு ஜூஸ் கொண்டு வாப்பா. ஜூஸா? என்ன ஜூஸ்மா? அட நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வாடி போடி. <laughs> சரிம்மா. அம்மாடி, நீ இன்னும் தலைக்கு தண்ணி ஊத்திக்கல தானே? ஆமாங்க அத்தை. எல்லாம் நல்ல விஷயமா தான் இருக்கும். நீ டாக்டர்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு வாமா. அவங்க நல்ல விஷயம் சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல எல்லாத்திட்டையும் சொல்லிடலாம். ஐயோ, இர்ரெகுலர் பீரியட்ஸ்னு எனக்கு மட்டும் தானே தெரியும். அத்தைக்கு தெரிஞ்சா ஐயோ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே. இவங்க வேற நான் முழுகாம இருக்கேன்னு கற்பனை பண்ணிட்டு இருப்பாங்க போல. நான் பிரெக்னன்சி இல்லை, எனக்கே தெரியும். எனக்கு 3 மந்த்து 4 மந்த்துக்கு அப்புறம் தான் பீரியட்ஸே ஆகும். அம்மாடி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வாமா. என்ன யோசிச்சுட்டு இருக்க? நான் பிரெக்னன்சி இல்லை, நான் இர்ரெகுலர் பீரியட்ஸ். அம்மா சாலினி, அத்தை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ. தம்பி வந்தோடனே சொல்றேன். ம் சரிங்க அத்தை. அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டாங்க. ஆஸ்பத்திரி போனா புருஷனுக்கு வேற தெரிஞ்சிரும். அவரு வேற என்ன சொல்ல போறாரோ, பார்த்துக்கலாம்.
Good morning doctor. <laughs> Good morning. சொல்லுங்க சொல்லுங்க, என்ன பிரச்சனை? மேடம், பேபிக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்ட்டு வந்தோம் மேடம். ஓகே, மந்த்லி பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கா? மேடம், நான் ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து பீரியட்ஸ் 3 நாள் தான் மேடம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 இயர் முன்னாடி தான் மேடம் பீரியட்ஸ் சரியாக ஆகிறதில்ல, அப்படியே இர்ரெகுலராக ஆயிடுச்சு மேடம். 3 மாதத்துக்கு ஒரு தடவை. அப்புறம் டாக்டர்கிட்ட போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டால், டேப்லெட் போட்டால், இந்த மாதிரி தான் மேடம் லாஸ்ட்டு 2 வருஷமாக பீரியட்ஸ் ஆகிட்டுருக்கு. ஓ, மந்த்லி மந்த்லி பீரியட்ஸ் வரதில்ல, டாக்டர்கிட்ட போயிட்டு இன்ஜெக்ஷன் டேப்லெட் மூலியமாக தான் பீரியட்ஸ் வர வைக்கிறீங்க, அதானே சொல்ல வரீங்க? இதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்களா? மேரேஜ் முன்னாடி 2 டைம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் மேடம். ஃபர்ஸ்ட் டைம் செக் பண்ணாங்க, எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க மேடம். அப்போ பிசிஓடி இல்லை, பீரியட்ஸ் ஆயிரும், விட்டமின் குறைபாடு, சத்து குறைபாடு அந்த மாதிரி சொன்னாங்க மேடம். அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டாங்க, பீரியட்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் டாக்டர்கிட்ட போனேன், மறுபடியும் இன்ஜெக்ஷன் போட்டாங்க, பீரியட்ஸ் 10 டேஸில் ஆயிடுச்சு மேடம். அவ்வளோதான் மேடம். அதுக்கப்புறம் 1 இயர் எந்த டாக்டர்கிட்டையும் போகல. அதுக்கப்புறம் இப்போ தான் மேடம் உங்ககிட்ட வந்திருக்கேன். ஓகே, மேரேஜ் உங்களுக்கு ஆகி எத்தனை வருஷம் ஆகுது? 2 month madam. <laughs> 2 வருஷம்னு சொல்கிறீங்களா?
இல்லை மேடம், 2 மாதம் ஆகுது.
What? Yes ma'am, 2 month complete ma'am. உங்கள் ஏஜ் சொல்லுங்கள். 21 மேடம். ஏதாவது வீட்டில் ப்ராப்ளமா? கல்யாணம் ஆகி 2 மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் டாக்டரை ஏமா பார்க்க வந்திருக்கீங்க? ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணலாம்ல.
இல்லை மேடம், எங்கள் அம்மா 2 மாதம் டைம் கொடுத்தாங்க. 2 மாதமும் கர்ப்பம் தரிக்காதனால எங்கள் அம்மா வீட்டு ஆளுங்கெல்லாம் தப்பாக பேசுவாங்கன்ட்டு எங்கள் அம்மா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு இவளை கூட்டிகிட்டு போக சொன்னாங்க. அதனால தான் மேடம் நாங்கள் வந்துட்டோம் இங்கே.
ஓ, okay okay okay. Blood test கொடுங்க, ஸ்கேன் பண்ணிவிட்டு கண்டிஷன் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். Thank you madam. Madam, எனக்கு எப்படியாவது குழந்தை வேணும் மேடம். உங்களை நம்பி தான் வந்திருக்கோம். இதே நாள் அடுத்த வருஷம்லாம் எனக்கு 2 மாதம் குழந்தை கையில் இருக்கணும் மேடம். ப்ளீஸ் மேடம், நீங்கள் தான் மேடம் அதுக்கு உதவி பண்ணணும் மேடம். உங்களை முழுசாக நம்பி வந்திருக்கோம். இங்கே பாருங்க, முதல்ல அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு மைண்டில் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றிக்க கூடாது. ஓகே, ஓவர் திங்க் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்க, எங்ககிட்ட வர நிறைய பேஷண்ட்டுக்கு நாங்கள் சொல்கிறது தான். உங்களை மாதிரி தான் நிறைய பேர் வந்து அழுவாங்க. பக்கத்தில் குழந்தை இல்லையான்னு கேட்குறாங்க, வீட்டில் திட்டுறாங்க, மாமியார் திட்டுறாங்க, சொந்த பந்தம்லாம் கேட்குறாங்க, வெளியே தலை காட்ட முடியல, கஷ்டமாக இருக்குது, சூசைட் முயற்சி பண்ணியிருக்கேன், நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லுவாங்க.
அவங்களுக்கெல்லாம் நான் கொடுக்குற ஒரே அட்வைஸ், நீங்கள் தைரியமாக இருக்கணும். எப்போதுமே பேனிக் ஆகக்கூடாது. புரியுதா? மற்றவங்க நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயந்து பயந்து இருக்கவே கூடாது. புரியுதா? அது உங்கள் ஹெல்த்துக்கு நல்லதில்லை. மைண்டை ஃப்ரீயாக விடுங்க. ஓகேவா? Okay madam. ஓவராக திங்க் பண்ணக்கூடாது. சார், நீங்களும் ஒய்ஃபுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருங்க. பேரண்ட்ஸு சைடில் பேபி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக 2 மந்த்லேயே ஒய்ஃபை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்க. 1 இயர் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கக்கூடாது. 1 இயர் நீங்கள் அதுக்கப்புறம் வேணா ட்ரீட்மெண்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த 1 இயர் இல்லை ஒரு 6 மந்த் ப்ளீஸ் நீங்கள் நியூ மேரிடு கப்பிள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். 2 மந்த்லேயே இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் வந்தால் உங்களுக்கு இன்னும் மன உளைச்சலால் அதிகமாகும்.
Okay doctor.
நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. சரி ஓகே, நீங்கள் பிளட் டெஸ்ட் கொடுங்க. Okay doctor. Nurse, இவங்க கிட்ட பிளட் டெஸ்ட் எடுத்துக்கோங்க. Yes madam. கடவுளே, பிசிஓடி இருக்கக்கூடாது. தைராய்டு, சுகர், பிபி எதுவுமே இருக்கக்கூடாது. கடவுளே கடவுளே, பிசிஓடி இல்லாம இருந்தா போதும். எல்லாரும் சொன்ன மாதிரி பிசிஓடி இருந்தா பேபி பிறக்காது. ஐயோ, பயப்படாதீங்க, உங்களுக்கு பெருசா ஒன்றும் இல்லை. தைராய்டு நார்மலாக இருக்கு, சுகர், பிபி எல்லாமே நார்மலாக இருக்கு. அண்ட் then PCOD மட்டும் லைட்டாக ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஓகே. என்ன மேடம் சொல்றீங்க? பிசிஓடி இருக்கா? இப்பதானே சொன்னேன், அழக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, சொல்றது கேளுங்க. பிசிஓடி நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய ப்ராப்ளம் இல்லை. மாசம் மாசம் நீங்க பீரியட்ஸ் கரெக்டா ஆயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. எப்படி மேடம் எனக்கு போயிட்டு பிசிஓடி வந்துச்சு? நான் யாருக்கும் எதுவுமே பண்ணதில்ல.
என்ன மேடம், இவளுக்கு எப்படி பிசிஓடி வந்திருக்கும்? எதனால வருது அது?
மந்த்லி பீரியட்ஸ் கரெக்டாக ஆகியிருந்தா கர்ப்பப்பையில நீர்க்கட்டிகள் இருந்திருக்காது. புரியுதா? இப்போ நம்ம பீரியட்ஸை ரெகுலர் பண்ணுவோம். அதுக்கான டேப்லெட் கொடுக்குறேன், டயட் ஃபுட் கொடுக்குறேன், எக்ஸசைஸ் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். புரியுதா? டயட் ஃபுட்டா? சொல்லுங்க மேடம். நீர் காய்கறிகள்லாம் சாப்பிடணும். ஓகேவா? ரைஸ் வந்து ஒரு நேரத்துக்கு எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு கப்பில் ரைஸ் எடுத்துக்கோங்க. ஓகே? அதே டபுள் மடங்கா காய்கறிகள், கீரை, கொண்டைக்கடலை இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஆயில் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடுங்க.
Okay madam. எந்த மாதிரி எக்ஸசைஸ் மேடம்?
டெய்லி ஒரு 5 மினிட்ஸ், ஸ்டார்டிங்கில் 5 மினிட்ஸ் பண்ணுங்க. போக போக 10, 15, 20 minutes, overall 20 minutes. Okay? Situps பண்ணுங்க, இல்லை ஸ்கிப்பிங் விளையாடுங்க, இல்லைன்னா ஜம்ப் பண்ணுங்க, ஸ்டெப் ஏறுங்க, வாக் பண்ணுங்க மாடியிலேயே. இது போதும். ஓகே? சரிங்க மேடம்.
மேடம் என்ன மேடம் நீங்கள், முதல்ல குழந்தை வேணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம். குழந்தைய ஃபஸ்ட்டு உருவாக்கணும், அதுக்கு ஏதாவது பண்ணுங்க மேடம்.
சரிங்க பாருங்க, இது நான் நீங்கள் நினச்சி ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் டாக்டர் தான், எங்களுக்கும் மேலே கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு. இன்னும் சொல்லணும்னா என்னோட பேஷண்ட்டுக்கு பிசிஓடி ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஆப்ரேஷன் பண்ணி தான் அந்த கட்டிகளை ரிமூவ் பண்ணணும்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். மெடிக்கல் மிராக்கள், அந்த பொண்ணு மறுநாளே வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டு எங்களுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. இது எப்படின்னு பார்க்குறீங்களா? எல்லாமே கடவுளோட செயல் தான். நம்ம ஒன்று நினைப்போம், கடவுள் ஒன்று நினைப்பாரு. குழந்தை கடவுள் கொடுக்குற ஒரு வரம் தான். நம்ம சைடில் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், புரியுதா சார்? அவசரப்படாதீங்க ஃபர்ஸ்ட்டு.
மேடம், என்ன மேடம் நீங்கள் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இன்னும் எங்கள் சொந்தக்காரங்களுக்குலாம் சொல்ல முடியாது மேடம். நீங்கள் சொன்னதெல்லாம் எங்கள் வீட்டில் போயிட்டு எங்கள் அம்மாட்ட சொன்னால் எங்கள் அம்மாவுக்கு புரியாது மேடம். எங்கள் அம்மா வந்து எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, குழந்தை வேணும்னு தானே மேடம் சொல்லுவாங்க. நீங்கள் சொல்கிறது எனக்கு வேணா ஓகே, எங்கள் வீட்டிலலாம் சமாதானப்படுத்த முடியாது மேடம். நீங்கள் குழந்தைக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
எனக்கு கொஞ்சம் அமைதியா இருங்க, டாக்டர் தான் பேசிட்டு இருக்காங்களே, ஏங்க?
நீ கொஞ்சம் சும்மா இரு. எங்கள் அம்மா கிட்ட திட்டு வாங்குறது நான் தான், சரியா? உனக்கு ஒன்றும் தெரியாது, அமைதியா இரு.
Sir, sir, calm down. This is hospital, okay? Not your home. Please sir, நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. சைட் பை சைடு பேபிக்கு கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். பட் பிசிஓடி சரி பண்ணுறதுக்கு 6 மந்த் ஆகும். ஓகே? அதுக்கு இடையில கூட பேபி ஃபார்ம் ஆகலாம். ஓகே? பேபி ஃபார்ம் ஆகாமலும் போகலாம். எதையுமே நீங்கள் டேக் it ஈஸியாக எடுத்துக்கணும். ஓகேவா? கிளம்புங்க. Okay madam. Don't panic. 6 month only treatment. நிச்சயமாக நீங்கள் அம்மா ஆகுவீங்க, பயப்படாதீங்க. Okay doctor.
முதல்ல எழுந்திரி, வா போலாம்.
என்ன மேடம், இந்த காலத்துல கல்யாணம் ஆகி தாலி பிரிச்சு கட்டுறாங்களோ இல்லையோ, உடனே ஹாஸ்பிட்டல்ல பார்த்து வந்துடுறாங்க. அவங்கள சொல்லி எந்த தப்பும் இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல குழந்தை பெற்றுக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா ஆயிடுச்சு. அந்த பயத்துல தான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. எல்லாம் நல்லதாகவே நடக்கணும். ரிப்போர்ட்டை மறந்துட்டே போயிட்டாங்க. ஓகே, இதை நீங்கள் வைங்க, நாளைக்கு அவங்க வந்து கேட்டால் கொடுத்துருங்க. Okay madam.
இங்கே பார், வீட்டு உள்ளே போனதும் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் உனக்கு பிசிஓடின்னு சொன்னதை எங்கள் அம்மா கிட்ட சொல்லாத, புரியுதா?
எப்படிங்க மறைக்கிறது? அவங்க கேட்பாங்கல்ல.
அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட மாதம் மாதம் ட்ரீட்மெண்ட்டு காசு வாங்கினா தான் கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனது. இப்போ உங்கள் அம்மா கிட்ட வாங்கிக்கிட்டேன் 6 மாதத்துக்கான ட்ரீட்மெண்ட்டு செலவுக்கு, சரியா? பத்தலைனா மறுபடியும் உங்கள் வீட்டில் வாங்கிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் உனக்கு பிசிஓடின்னு சொல்லிடவே சொல்லிடாத.
டாக்டர் சொன்னாங்கல்லங்க, பிசிஓடி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்ட்டு. அதை ஏங்க மறைக்கணும்னு சொல்றீங்க?
உனக்கு பெரிய விஷயம் இல்லைப்பா, எங்கள் அம்மா அதை பெருசுப்படுத்துவாங்க, புரியுதா? என்னமோ ஏதோ காசை அழிக்கிறான் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படி இப்படின்னு பேசுவாங்க. உன்னை கட்டினேன்ல, அதெல்லாம் நான் வாங்கணுமா? வந்து தொலை, சொல்லாத சொல்லாதனா சொல்லாத, அவ்வளோதான்.
சரிங்க.
வா.
அண்ணா, எங்க போனீங்க? காலையில இருந்து வீட்லயே காணோம். அம்மாட்ட கேட்டேன், அம்மா சொல்லவே இல்லைண்ணா.
அம்மா சொல்லலையா?
இல்லனே.
சரி போ, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
சரிண்ணே.
வாப்பா, காலையில் ஆஸ்பத்திரிக்கு போனேன், இம்புட்டு நேரம் ஆகுது. ஏன்பா இவ்வளோ நேரம்? ம், இவன் இந்த துணிமணியெல்லாம் மாற்றிருக்கிறா. காலையில் போகும்போது ஒரு துணியில் போனால் வரும்போது ஒரு துணியில் வந்திருக்கா.
மா, வர வழியில் ஷாலினி அவங்க அம்மா ரொம்ப வற்புறுத்தி வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. அதாம்மா போயிட்டு சாப்பிட்டுட்டு நான் கொஞ்சம் நேரம் தூங்கினேம்மா. இவ அப்படியே வரும்போது மூஞ்சி கழுவிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்தா. வேற ஒன்றும் இல்லைம்மா.
சரி சரி, மறு வீடெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அப்புறம் இன்னும் 2 மாதம் கூட ஆகல. அதுக்குள்ளேயும் என்னப்பா அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போனால் அப்புறம் நம்மள என்ன நினைப்பாங்க? அதெல்லாம் கேட்காம கொள்ளாமல் போகாத அம்மா கிட்ட, சரியா?
சரிம்மா.
சரி சரி. 3 மாசமா தலைக்கு தண்ணி ஊற்றலையே, டாக்டர் என்ன சொன்னாங்க? கன்ஃபார்ம் தானே? குழந்தை நின்றுச்சுன்னு தானே சொன்னாங்க? எனக்கெல்லாம் தெரியும். உங்களை யார் ஆஸ்பத்திரிக்கு போக சொன்னா? நான் தான் இங்கே ஒருத்தி சொல்லிகிட்டே இருக்கேன், அதெல்லாம் கற்பம் தானே, கேட்காம கொள்ளாமல் ஓடுறீங்க.
அம்மா, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைம்மா. அது வந்து ஷாலினி இவ்வளோ நாள் அவங்க வீட்டில் இருந்திருப்பா. இங்கே நம்ம ஊருக்கு வந்ததும் கொஞ்சம் ஹார்மோன் சேஞ்சஸ் அது மாதிரி ஏதோ ஒன்று ஆகி அதனால தள்ளி போயிருக்குமா. குழந்தெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கம்மா.
என்னது என்னடி சொல்கிறான் அவன்? விளங்குற மாதிரி சொல்லுங்க. அது வந்து அத்தை, புது இடத்துக்கு வந்தனால கொஞ்சம் இப்படி இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க அத்தை. இது என்ன புது புது கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கியே? தம்பி, நான் 16 வயசுல கல்யாணம் பண்ணேன். வயசுக்கு வந்து ஒரு வருஷம்தான் வீட்டில் இருந்தேன். நான் என்ன சொந்த பந்தத்தை கட்டிக்கிட்டேனா இல்லை உள்ளூருக்குள்ளே கட்டிக்கிட்டேனா? ஒன்றும் இல்லை, கடல் தாண்டி கட்டிக்கிட்டு வந்தேன். எங்கள் அம்மா வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் எவ்வளவோ தூரம், போயிட்டு வர்றதுக்கு 2 நாள் ஆகும். அப்படி கட்டிக்கிட்டு வந்த நானே எனக்கு உடனே குழந்தை நின்றுச்சு. அட நீ ஏன் இங்கே வந்து நான் தலை குளிக்கவே இல்லைன்னா பார்த்துக்கையேன். அப்புறம் இப்படி இருக்கும்போது நீங்கள் என்னமோ புது இடம் பழைய இடம் இருக்கீங்க, இல்லை யார்கிட்ட கதை விட்டுட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்குறேன்.
<laughs> அம்மா, ஃபன் பண்ணாதம்மா. உன் காலம் வேற, எங்கள் காலம் வேறம்மா. டாக்டர் சொன்னதை தானே உன்கிட்ட சொல்ல முடியும்.
இதெல்லாம் என்னடா இது கதை? அந்த டாக்டர்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போ, நான் பேசிக்கிறேன். ஐயோ
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுமா.
சரி, 3 மாசமா தலைக்கு ஊத்தலையே, எப்போ தலைக்கு ஊற்றுவாளா? அதையாவது பார்த்து சொன்னாங்களா இல்லையா டாக்டரு?
ஆ, அது இன்னும் 2 நாள் ஆயிடுவாளாம்மா. கிட்ட வந்துருச்சான், பார்த்துட்டு செக் பண்ணிட்டு சொன்னாங்க.
என்னத்தை பார்த்தாங்களோ? சீ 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 சீ. 2 பிள்ளைங்கள பெத்தேன், எந்த ஆஸ்பத்திரிக்கும் போகல, வீட்லேயே தான் பெத்தேன், சுகப்பிரசவம். என்னமோ தொட்ட 90க்கும் ஆஸ்பத்திரிக்கு போகிற அளவு. சரி போ, என்ன பண்ணுறது? சொந்த பந்தம் கேட்டால் அப்புறம் என் மானம் தானே போகும். அதுக்கு பயந்தே உங்களை அனுப்ப வேண்டியதாக இருக்கு. போ.
ம், சரிம்மா. ஏய், உள்ளே போ. <laughs>
அவ தான் ஊமை குறத்தி, எதுவுமே பேச மாட்டா. என் மவனை நான் 25 வருஷமாக வளர்த்துருக்கேன். அவன் நடத்தையில எனக்கு சந்தேகமாக இருக்கு. இப்படி சிரிச்சுக்கிட்டு போகிறான் பம்பிக்கிட்டு. ஆ, ஒன்றும் நம்புற மாதிரி இல்லையே.
எந்த ஆஸ்பத்திரிக்கு போனான்னு தெரிஞ்சால் நம்மளே போய் விசாரிச்சுட்டு வந்துடலாம். இருக்கட்டும், எந்த ஆஸ்பத்திரின்னு தெரிய வராமையா போயிரும், பார்த்துக்கிறேன்.
என்னம்மா வீட்டில் யார் இருக்கா?
நாய் மாதிரி நாடு வீட்டுக்குள்ள வந்து வீட்டில் யாருன்னு கேட்குறான் பாரு சொட்ட தலைய. கடனை கடனை கேட்க வந்தானா என்ன இலவுன்னு தெரியல. ஐயோ கடவுளே.
சுந்தரி, நீ இங்கே தான் இருக்கியா?
நான் இங்கே தாங்க இருக்கேன். வாங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? உட்காருங்க, உட்காந்துக்கிட்டே பேசுவோம்.
அது ஒன்றும் இல்லைம்மா, செலவுக்கு கொஞ்சம் காசு வேணும். வட்டி கொஞ்சம் கூட போட்டு கொடுங்க, நான் அதை பார்த்துக்கிறேன்.
நினச்சேன் காசு வாங்க தான் வந்திருக்கான்னு. இவன் வேற என் சொத்தை அழிக்காம விடமாட்டான் போல. ஏனே முன்ன மாதிரி இல்லை, வட்டிக்கெல்லாம் நான் விடுறதில்ல. இங்கே பாரு, பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். அப்படியே கல்யாணத்துக்கு பாதி செலவு ஆயிடுச்சு. அப்புறம் நிறைய செலவு இருக்குனே. அடுத்து வேற பொம்பளை பிள்ளைக்கு வரம் பார்க்க ஆரம்பிக்கணும், அவளை கட்டி கொடுக்கணும்ல. வீட்டுக்கு மருமக வந்துட்டா. அவளை வச்சிருக்கிறது அவ்வளோவா நல்லா இல்லை. அதை தான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. காசு இல்லைனே.
அதுக்கு என்னம்மா, வரன் பார்த்துட்டா போகுது. காசு இல்லைன்னா என்ன, நம்ம உறவு என்ன இன்னைக்கு நேற்று உறவா என்ன? அதெல்லாம் ஆதி காலத்துல இருந்து நம்ம உறவு பாட்டையும் பூட்டையும் காலத்துல இருந்து. மவளுக்கு என்ன மாதிரி வரேன் எதிர்பார்க்குறீங்க? அதெல்லாம் இருக்கட்டும். அங்கே ஆஸ்பத்திரியில தம்பியை பார்த்தேன்.
எந்த ஆஸ்பத்திரி இல்லைனே?
ராணி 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 ஆஸ்பத்திரியில. என்னம்மா தம்பிக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே.
ஓ, மருமக முழுகாம இருக்கிறாங்களோ, அதான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனீங்களா?
இல்லை இல்லைண்ணே, தம்பி வயிறு வலிக்குதுன்னா அதான் மருமகளை கூட்டிகிட்டு போயிட்டு வர சொன்னேன். வேற ஒன்றும் இல்லைண்ணே.
சரி, பாப்பாவுக்கு என்ன மாதிரி வரேன்னு பாக்குறீங்க?
அதென்ன, எப்போதும் போல தான், நம்மளை விட 3 மடங்கு அதிகமாக. பையன் நல்லா படிச்சிருக்கணும், 2 கார் இருக்கிற மாதிரி பார்க்கணும், ஏதாவது பிஸ்னஸ் நடக்கணும், 2-3 ஆஃபீஸாவது வச்சுருக்கணுண்ணே. ஒன்றும் இல்லை நானும் ஒன்றில் பொழைச்சிக்குவாங்க, அவ்வளோதான். மாப்பிள்ளை கொஞ்சம் கலராக நல்லா இருந்தால் போதும், வேற ஒன்றும் வேண்டாண்ணே. அப்புறம் என் பிள்ளை என்ன சொன்னாலும் அவன் கேட்டுக்குவா, நான் சொல்கிறது அவங்க அண்ணன் சொல்கிறது தான். அவ்வளோதான், அம்பிட்டு தான்.
சரிம்மா, நான் அப்புறம் வரேன்.
சரிண்ணே. என்ன அந்த ஆஸ்பத்திரி பேர் என்ன சொன்னீங்க?
ராணி ராணி ஆஸ்பத்திரிமா.
<laughs> ராணி ஆஸ்பத்திரி ரொம்ப நல்ல ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரினே. அதனால தான் பையனை அனுப்பிச்சு விட்டாங்க.
சரிம்மா, காசு இல்லைன்ட்ட. சரி வாரேன்.
போட சொட்டமண்டா, இவன் காசு கேட்கறப்பெல்லாம் தூக்கி தூக்கி கொடுக்கணும். பழைய காசு தான் என்ன கொடுக்கவே இல்லை, வட்டி தான் கொடுக்கல. அசலையாவது கொடுறானா அதையும் கொடுக்கல. 10 வருஷம் ஆயிடுச்சு. இந்த மூதேவி எந்த மூஞ்ச வச்சுட்டு காசு வாங்க வரான்னு தெரியல. எல்லாம் நமக்குனே வந்து ஒழிய மாட்டேங்குது. சரி, காதும் காதும் வச்ச மாதிரி இப்போவே போயிட்டு அந்த ஆஸ்பத்திரியில் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வருவோம். அப்பதான் தெரியும் இவளுங்க ஏதோ முழுங்குற ஆளுங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. போறேன். மேடம் உள்ள வரலாங்களா? <laughs> உள்ள வாங்கம்மா. உட்காரலாங்களா? உட்காருங்க. சொல்லுங்கம்மா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? மேடம் அது ஒன்றும் இல்லை, காலையில் என் மருமக வந்தால, என் மவனும் மருமகளும். அதான் மேடம், கல்யாணம் இப்போதான் ஆச்சு, 2 மாதம் இருக்கும். பேர் வந்து ஷாலினி. ஓ அவங்களோட ரிப்போர்ட் இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்க. அதை வாங்க உங்களை அனுப்பிச்சாங்களா? ஆமாங்க ஆமாங்க ஆமா, அந்த ரிப்போர்ட்டை தான் பிள்ளைங்க வாங்காம வந்துருச்சு. அந்த ரிப்போர்ட்டை கொடுங்க, வாங்கிட்டு போயிடுறேன். ம் சரிங்கம்மா, நர்ஸ் கிட்ட இருக்கு, எடுத்துட்டு வர சொல்றேன். எனக்கெல்லாம் அந்த ரிப்போர்ட்டை பத்திரமா வச்சுக்க தெரியாது, இருந்தாலும் என்னையும் அனுப்பிச்சிருக்கிறாங்க. என்ன மேடம் இருக்கு அந்த ரிப்போர்ட்ல? ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்குமா? இல்ல இல்ல, உங்க மருமகளோட ஹெல்த் கண்டிஷன் தான் ரிப்போர்ட்ல இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. தமிழ்ல பேசுங்க மேடம். அதாவது உங்க மருமகளுடைய உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள் மட்டும்தான் ரிப்போர்ட்ல இருக்கும். நீங்க பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. அதாவது உங்க மருமகளோட உடம்புல பிசிஓடி இருக்கு, சின்ன சின்ன நீர்க்கட்டிகள் கர்ப்பப்பையில இருக்கு. அதை சரி பண்ணிடலாம். அதுக்காக டேப்லெட் மருந்தெல்லாம் கொடுத்துருக்கேன், கரெக்டாக சாப்பிட சொல்லுங்க. மருமகளை நல்லா பார்த்துக்கங்க. முடிஞ்சா வீட்லயே அந்த மந்த்லி நெருங்க போகும்போது எள்ளெல்லாம் அரைச்சி கொடுங்க, சாப்பிடட்டும். பப்பாளி கொடுங்க, அன்னாச்சி கொடுங்க. இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, சாப்பிட சொல்லுங்க. டேப்லெட் எழுதி கொடுத்துருக்கேன், அதோட கொஞ்சம் இயற்கையாகவும் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரிங்களாம்மா? சரிங்க மேடம். அது என்னதுங்க, கர்ப்பப்பையில நீர் கட்டியா? அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா. இப்போ இருக்க 99% கேர்ள்ஸுக்கு இருக்கு, சரி பண்ணிடலாம். அது வந்துட்டே தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டயட்டு ஃபாலோ பண்ணும், எக்ஸசைஸ் பண்ண சொல்லுங்க. ஓ <laughs> டயட்டுனா உணவு பார்த்து சாப்பிட சொல்லுங்க, கொஞ்சமாக எடுத்துக்க சொல்லுங்க. அப்புறம் உடற்பயிற்சி செய்ய சொல்லுங்க. இதை உங்க மருமக கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்களே. சொன்னாங்க மேடம், சொன்னாங்க. மேடம் இருங்க வரேன், ரிப்போர்ட்டை வாங்கிட்டு போயிருங்க. வாங்கிக்கிறேன் இருங்க மேடம், இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன், வரேன் இருங்க. இவளுக்கு வந்து கர்ப்பப்பையில நீர் கட்டி இருக்குது. கர்ப்பப்பை சுத்த பத்தமா இருந்தா தானே எல்லாம் இருக்கும். இவ கர்ப்பப்பையிலேயே பிரச்சனை கட்டி கட்டியா இருக்குதாமே. வேணாம் வேணாம், இதுக்கு போய் இப்போ நான் முடிவு கட்டுறேன். ரிப்போர்ட்டை மறந்துட்டே போறாங்களே. ம். ஏய் சாலினி, வெளியே வாடி. ஏய் வெளியே வாடிங்கிறேன்ல.
ஐயோ, அம்மா ஏன் இவ்வளோ கோவமா இருக்கு? ஏதோ உண்மை தெரிஞ்சிருச்சா?
அத்தைக்கு இது உண்மை தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, பட் மறைச்சது தப்பு. ஆஸ்பத்திரியில டாக்டர் என்ன சொன்னாங்க? அத்தை, ஆஸ்பத்திரியில நீங்க பார்த்த டாக்டரு என்ன சொன்னாங்க?
என்னம்மா, ஏம்மா?
நீ வாயை மூடு, உன்கிட்ட நான் பேச விரும்பல. நீ என்ன பெத்த தாய்கிட்ட வந்து மறைச்சியோ, இனிமே உன்கிட்ட பேசி புரோஜனம் இல்லை தம்பி. நீ பேசாத, வாயை மூடிக்கிட்டு நில்லு.
அம்மா என்னம்மா? ஒன்றும் இல்லைம்மா.
இல்லை, நான் உன்கிட்ட பேச வரல. நீ என்னைக்கு தாய்கிட்ட மறைச்சியோ, நீ வந்து உன்கிட்ட பேசுறது அர்த்தம் இல்லை. அமைதியா இருந்துக்க, நான் அவகிட்ட பேசுறேன். என்னடி சொன்னாங்க டாக்டர்? சொல்றியா அடிக்க?
அம்மா என்னம்மா?
அத்தை, டாக்டர் ஒன்றும் சொல்லல அத்தை. பிசிஓடி இருக்குன்னு சொன்னாங்க, அதுவும் சரி பண்ணிடலாம் 6 மாசத்துலன்னு சொன்னாங்க அத்தை. எது 6 மாசம்? ஏண்டி ஏண்டி கல்யாணம் பண்ணிட்டு வந்து 2.5 மாசம் ஆகுது. இன்னும் 6 மாசத்துல சரி பண்றதுன்னா ஒரு வருஷம் ஆயிருமே. எப்படி இந்த வீட்டுக்கு வாரிசு உன்னால பெற்று தர முடியும்? ஏண்டி ஒரு வருஷத்துக்கு அப்புறமா என் குடும்பம் கௌரவம் என்ன ஆகுறது? ஏண்டி என்கிட்ட மறைச்ச? எதுக்கு மறைச்சிங்க? அத்தை, நான் மறைக்கணும்னு நினைக்கல அத்தை. உங்க புள்ள தான் சொல்ல வேணாம்னு சொன்னாரு அத்தை. எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அத்தை. அடியே வாயை மூடு, பிரச்சனையே உன் உடம்புல தான். என்னது என் பிள்ளை உன்னை மறைக்க சொன்னா மறைக்கிறேங்கிற? உனக்கு எங்கடி போச்சு வாயி? வந்து சொல்ல வேண்டியதானே ஆஸ்பத்திரி இந்த மாதிரி சொன்னாங்க பிடிச்சாங்கன்னு. அப்பதானே நான் அடுத்த முயற்சி எடுக்க முடியும்.
அம்மா, நான் தாம்மா சொல்ல வேணான்னு சொன்னேன். சொன்னா நீ பயப்படுவேன்னு தாம்மா, நீ திட்டுவன்னு உங்கள் சொந்தக்காரங்களாம் ஒரு மாதிரி நினைப்பாங்கன்ட்டு தாம்மா நான் அவளை உடனே ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனேன். எல்லாம் உனக்காக தாம்மா. என்னம்மா புரிஞ்சுக்காம பேசுகிறேன்? நான் தாம்மா சொல்ல வேணாம்னு சொன்னேன் நிஜமாலுமே.
அவளுக்கு வயிற்றுல ஏதோ கர்ப்பப்பையில நீர் கட்டி இருக்குதான். இதில் வேலைக்கு ஆகாது தம்பி, ஆகாது. என்ன பண்ணலாங்கிற சொல்லு.
மா, என்னம்மா டென்ஷன் பண்ணிட்டு? நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை ஒன்று, இவளை நானா கட்டிக்கிறேன்னு சொன்னேன், நீ தானே கட்டி வச்ச. இப்போ என்னமோ பேசிக்கிட்டு இருக்க. வேற என்ன பண்ண போற? உன் இஷ்டம், என்னமோ பண்ணிக்கோ.
ஆமாம், பணக்காரின்னு கட்டிட்டு வந்துட்டேன், பணம் இருக்கிற வீடுன்ட்டு. இப்போ பார்த்தாலே தெரியுது இவ உடம்புலயே சோடன்ட்டு. நான் கொராக்காரியாக இருக்கிறனால தான் இவ்வளோ பவுன் போட்டு கட்டி கொடுத்துருக்காங்களாட்டுக்கு. அவள் பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருந்துட்டு போறா. வாரிசுக்கோசரம் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், உடச்சி சொல்லிவிட்டேன். இன்னொரு கல்யாணமா? வேற என்ன பண்ணுவாங்க? என்னங்க நீங்க எதுவுமே பேசாம நிக்கிறீங்க?
சாலினி, நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை சாலினி. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்களோ நான் அதான் கேட்பேன்.
அவன்கிட்ட நீ என்ன பேசுற? ஏண்டி, கருப்பு பை தான் ஒரு பொண்ணுக்கு வந்து பழம் கொடுக்கறதே. வயிற்றுல வந்து உடம்புல சக்தி கித்தி எல்லாமே அந்த கருப்பு பை தான் வலுவா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுலயே உனக்கு கட்டியும் கிட்டியும் வச்சுட்டு இருக்கியே, நீ என்னத்து புள்ள பெற்று தரப்போற? முண்டியும் முறமா புள்ள பெற்றுட்டீங்கன்னா நாங்க என்ன பண்றது? இதான் சரிப்பட்டு வராது. கருப்பு பையில நீ மாத்திரையும் கீத்திரையும் போட்டுக்கிட்டு கட்டியோட புள்ள பெத்தினா அது நல்லா இருக்காதுமா அந்த குழந்தை. எனக்கு வேண்டாம். இங்கேயே இருக்கிற மாதிரி இருந்தா இரு, உன் சம்மதத்தோட கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிருமா. நீ என்னென்ன நகை போட்டு வந்தியோ அதை நாங்கள் கொடுத்து விட்டுறோம். அம்மா என்னடி ஏன் கத்துற? என்னத்துக்கு இந்த கத்து கத்துற? பொம்பளை பிள்ளை அடக்க உடக்கமா லட்சணமா இருக்க தெரியாது. போதும் நிறுத்துங்கம்மா. பொண்ணுக்கு பொண்ணு தான் எதிரின்னு சொல்லுவாங்க. என்னம்மா அன்னைக்கு இருக்கிறது சின்ன விஷயம்தான், இன்னைக்கு 99% அது இருக்கு. ஆமா, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்னையும் ராணி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனியே, மறந்துட்டியாமா? அங்க டாக்டர் என்ன சொன்னாங்க? என்னம்மா சொன்னாங்க? எனக்கும் கர்ப்பப்பையில நீர் கட்டி இருக்கு, அதனாலதான் சரியா பீரியட் ஆகலைன்னு சொன்னாங்கல்ல. அப்போ நீ கூட அழுதியே, ஐயோ அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டுட்டு நீ அழுகல. அப்போ டாக்டர் என்னம்மா சொன்னாங்க? எங்க இதை சரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை, சரி பண்ணக்கூடிய விஷயம்தான் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லும்போது தான் நீ நிம்மதியாக வந்த. இப்போ இதுவே அன்னைக்கு இருக்கும்போது என்னம்மா அது இன்னொரு கல்யாணம் பண்றீங்க அண்ணனுக்கு?
என்னம்மா சொல்ற?
பாப்பாவுக்கு பிசிஓடி இருக்கா?
ஏய், அவ உளறா. அவ தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கா. அவளுக்கு அன்னைக்கு சளி பிடிச்சுன்னு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனேன். அவ என்னமோ கண்டதும் கடையும் உதறிட்டு இருக்கா. நீ ஒன்றும் இது பண்ணாத, நீ உள்ள போ. இவளை கொண்டு போய் அவங்க ஆய் விட்டு விட்டோ போ.
மா, யாரும்மா வளர்றா? அண்ணே, நான் ரிப்போர்ட் காட்டட்டா?
ஏண்டி, வாயை மூடிக்கிட்டு இருக்க முடியல? நீயும் அவளும் ஒண்ணா? என்னடி பேசுற? போடி போடி, போய் புக் எடுத்து படிக்கி.
என்னம்மா, என்ன புக் எடுத்து படி? அப்படியே அண்ணியை நீ வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவியா? கல்யாணம் ஆகி 2 மாசம் தானே ஆகுது, இன்னும் 2 வருஷமா குழந்தை இல்லாத மாதிரி கொத்திட்டு இருக்க. தப்புமா அதெல்லாம். எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. என் காலேஜில் இந்த மாதிரிலாம் சொல்லித் தரல. நான் படிச்சிருக்கேம்மா. யாருக்கும் அநியாயம் நடந்தா எனக்கு பிடிக்காதுமா. மா, இதுவே எனக்கு கல்யாணம் ஆகி என் மாமியார் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டா உனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஆ, எனக்கும் தானேம்மா அதே பிசிஓடி இருக்கு. அதை சரி பண்ணிடலான்னு டாக்டர் சொன்னாங்கல்ல. அப்போ அதை சரி பண்ணாமல் என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா என் புருஷனை இப்படி தான் கொண்டு வந்து விட்டா உன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். எனக்கு ஒரு நியாயம், அன்னிக்கு ஒரு நியாயமா? தப்புமா. இந்த மாதிரி நீ பண்ணுற மாதிரி இருந்தா கண்டிப்பாக எனக்கு பிசிஓடி இருக்குன்னு நான் ஊர் ஊரா போஸ்ட் அடிச்சு ஒட்டுவேம்மா. எனக்கும் எந்த வரனும் வராது, பரவாயில்லையா? உன்ன மாதிரி அறிவு கட்டங்களா இருக்கிற வரைக்கும் வரன் வராதுமா. ஆனால் புரிஞ்சுக்கிட்ட நல்லவங்களா இருந்தா பிசிஓடி நான் ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. என்னம்மா சொல்ல வர? போஸ்ட் அடிக்கவா?
கழுத, வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்காத. என்ன போஸ்ட் அடிக்கவா வெங்காயத்தை அடிக்கவான்ட்டு இதெல்லாம் போஸ்ட் அடிச்சு ஊர்ல சொல்லிட்டு அலைவாங்களா? நீ வந்து கல்யாணம் ஆகாதபடி இதெல்லாம் சரி பண்ணிடலாம். அவ கட்டிட்டு வந்துட்டாடி, இதெல்லாம் என்னைக்கு சரி பண்றது? நம்ம காசுலையா?
மா, என்னம்மா பேசுற நீ? காசு பணம்ட்டு அன்னிக்கிட்ட இல்லாத காசா? அவங்க வீட்டில் இல்லாத காசா? பணக்கார பொண்ணு வேணும்ட்டு போய் கட்டிட்டு வந்தில, சின்னதா அவங்களுக்கு ஒரு இதுன்ட்டு ஏன் அப்படி பேசிட்டு இருக்க? நாக்கில் நரம்பே இல்லாதம்மா. போமா நீ ஃபஸ்ட்டு. மூஞ்சில முடிச்ச கூட எனக்கு பாவம். கடுப்பேத்திட்டு நான் அம்மா சொல்றதெல்லாம் கேட்டு நடந்துக்காத.
அம்மா, அவங்க அம்மா வீட்டுக்கு அன்னைக்கு போயிட்டு வந்தோம்ல ஆஸ்பத்திரியில இருந்து, அப்பவே இவளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கான காசுலாம் வாங்கிட்டு வந்தேம்மா. அவங்க நிறைய காசு கொடுத்துருக்காங்க.
சி, என்ன நான் சொல்ற? கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமாவே இல்லையா? நீ ஒரு ஆம்பளை தானேனா? தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி நம்ம வீட்டுக்கு வந்துட்டா அவளோட ட்ரீட்மெண்ட் செலவுக்கு அவங்க அம்மா வீட்டில் காசு வாங்கிட்டு வந்திருக்க. நீலாம் என்ன ஜென்மோனா? உனக்கு போய் தங்கச்சியா பிறந்ததுக்கு நான் வெக்கப்படுறேன். சி, நீலாம் மனுஷனே இல்லைனா. நான் இப்பவே ஹாஸ்டலுக்கு போறேன். உங்க உடனே இருக்கவே கூடாது.
சின்ன சின்ன விஷயத்த பெருசா ஊதி என்னை எப்போ கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்துறீங்க. 2 மாசம் உங்க வீட்டுக்கு வந்து பயந்து பயந்து பயந்துகிட்டே தான் இருந்தேன். எங்க ஒவ்வொரு தடவையும் எனக்கு பீரியட்ஸ் தள்ளி போகும்போது எங்க நீங்க நான் கர்ப்பமா இருக்கேன்னு சந்தோஷப்பட்டுட்டு லாஸ்ட் மினிட்ல நான் கர்ப்பம் இல்லைன்னு சொல்லும்போது நீங்க அழுவீங்களோன்னு நினைச்சேன். ஆனா நான் கர்ப்பம் இல்லைன்னு தெரிஞ்சையும் என்னை கழட்டி விட தான் நினைச்சிருக்கீங்க. என் உடம்புல ஒரு சின்ன குறைய கூட உங்களால தாங்கிக்க முடியல. அப்போ உங்க மனசுல எவ்வளோ குறை இருக்கு. உங்களை மாதிரி ஒரு மாமியார் எனக்கு வேண்டாம். என் உடம்புல பிரச்சனை வந்தா என் வீட்டுல காசை வாங்கிட்டு வந்து எனக்கு சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட புருஷனே எனக்கு வேண்டாம்.
என்னோட கல்யாணம் ஆக 2 மாதம் தானே ஆயிருக்கு. ஏன் எனக்கு மறுமணம் கிடைக்காதா என்ன? கண்டிப்பாக நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பேன். அவங்க கிட்ட நிச்சயமாக எனக்கு பிசிஓடி இருக்குன்னு சொல்லுவேன். அதை சிரிச்சுக்கிட்டே நக்கலா இது ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்கிறேன் பாருங்க. அந்த ஆம்பளை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பேன். நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்க தான் போறீங்க. ச்சீ, மனுஷங்களா நீங்களா? வந்த புதுசுல வேலை வைக்காம பார்த்துக்கிறீங்கன்னு உங்களெல்லாம் போய் நம்பினேன் பாரு. இப்பதான் தெரியுது அக்கம் பக்கத்துல என்ன சொல்லிடுவாங்க, குழந்தை முக்கியன்றதுக்காக என்ன வேலை வாங்கலான்ட்டு. கல்யாணம் பண்ண புதுசுல உங்களுக்கு சமைச்சு போடணும், அது பண்ணணும், இது பண்ணணும், எவ்வளோ ஆசை ஆசையாக வந்தேன். என்னை எந்த வேலையுமே செய்ய விடல, கம்முன்னு உட்கார வச்சிருந்தீங்க. நான் நல்ல எண்ணத்துல நினைச்சேன். அப்ப கூட என் வயிற்றுல கரு உண்டாகணும் அதுக்கோசரம் தான் செல்ஃபிஷாக இருந்திருக்கீங்க. ரெண்டு பேரும் செல்ஃபிஷாக இருந்திருக்கீங்க. அவங்கள மாதிரிலாம் எனக்கு அசிங்கமாக பேச தெரியாது. நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன், இப்போவே போகிறேன்.
என்னடாவ பெரிய இவ மாதிரி பேசிட்டு போறா பத்தினியாட்டம். போனா போயிட்டு போறா விடு. இங்க பாரு, எவனை கல்யாணம் பண்ணாலும் ரெண்டாம் தரம்னு சொல்லிட்டு குத்த குத்த தான் செய்வான். அவனும் ஒழுங்கா வச்சு வாழ மாட்டான். எப்படி பார்த்தாலும் 2 மாசத்துல ஒருத்தனை விட்டுட்டு வந்தவ தானடி நீ அப்படின்னு இப்ப கூட யாரும் ஒழுங்கா குடும்பம் நடத்த மாட்டாங்க. பெரிய பேச்சு பேசிட்டு போறா. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. நீ 1000 கல்யாணம் பண்ணாலும் ஆம்பளை ஆம்பளை தான், சிங்கம்டா நீயே. அவ கிடக்குறா என்னமோ ரெண்டாவது கல்யாணம் பண்றாளாம். எந்த ஊர்ல நடக்கும் இந்த அக்கா போரு? பொம்பளைக்கு எவ்வளவு திமிரு பத்தியா? ஆ, பொம்பளையே பாரு, அவ போனா போயிட்டு போறா, நீ உட்காரு வா.
அடிச்சி மாக்கா மாதிரி கேவலமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கு, அதையும் கேட்டுட்டு இருக்கான் பாரு. இவெல்லாம் ஒரு அண்ணன். தூ, மனுஷனாடா நீ? இன்னமும் அம்மா கிட்ட கேட்டு கேட்டு எல்லாமே பண்ணு சரியா? தொட்டு தாலி கட்டினியே, அதுவும் அம்மாவை கேட்டு தான் பண்ணியா? இல்ல தாலி கட்ட ஏற்கனவே பழகிக்கிட்டியா? வெக்கம் கட்டவனே, பொண்டாட்டி வீட்டை விட்டு போயிருச்சு, அம்மா சொல்றதை கேட்டுட்டு உடம்ப துடிக்காம நின்றுட்டு இருக்கான் பாரு, கேப்பா பேச்ச கேட்டுட்டு. வெக்கம் கட்டவனே, நீ எல்லாம் ஒரு அண்ணனா? ஏய், நீ எனக்கு கல்யாணமும் பண்ணி வைக்க வேணா. எவர் அம்மா, நீயும் என்ன எனக்கு என்னை அம்மான்னு சொல்லிடாத, எனக்கெல்லாம் வேண்டாம். மூஞ்சிங்கள பாரு குரங்குங்களா. தூ.
இந்தா என்ன வாய் நீளுது, நாக்கை இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன். போ உள்ள போய் வேலையை பாரு போ. நாளைக்கு புருஷன் கட்டிட்டு போனா ஒரு வேலை செய்ய தெரியாது, வாயை மட்டும் பாரு கூட கூட பேசிக்கிட்டு.
ஏ போடி.
என்னடி சொன்ன? அடி பாவி, பெத்த தாய போடிண்டாலே ஏண்டியே?
போடி கெட்டவளே, நீ எனக்கு அம்மா இல்ல. சீ.
அவளுக்கு புத்தி கலந்து போச்சு, பசிக்கும் போது வீட்டுக்கு வந்துருவா. நீ வா சாமி, நம்ம இன்னொரு பொண்ணு பார்க்க போலாம் வா. இந்த மாதிரி கேவலமான அம்மாங்க இருக்க வரைக்கும் எந்த பசங்களும் பொண்டாட்டியை சந்தோஷமா வச்சுக்க போறதில்ல. ஒவ்வொரு பொண்ணையும் கஷ்டப்படுத்திட்டே தான் இருப்பானுங்க. முதல்ல திருந்த வேண்டியது அம்மாங்க தான். அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது மருமக இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்க வேண்டியது மாமியார்.